ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போறோம்னா, இது சண்டே அன்றைக்கி எடுத்தது. அந்த சண்டே ஃபுல்லாகவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து போச்சு. எதனால் நான் அந்த நாள் ஃபுல்லாக ஹாப்பியாக இருந்தேங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய ரொம்ப வருஷத்து ஆசை இன்றைக்கி வந்து நிறைவேறி இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறினது ஒரு பக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் ரொம்ப வருத்தமாகவும் இருந்தது. இதை நான் கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அது என்னங்கிறதெல்லாம் நான் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வர பாருங்கள். நீங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு விளாக் தான். டைமிங் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருக்கும். இப்போ வீடியோவில் பார்க்கும்போதும் சரி, தமிழ்லைனில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, ஓரளவு கெஸ் பண்ணியிருப்பீங்க நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ரீசன் என்னன்ட்டு. ரெகுலராக என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். திருவண்ணாமலை தாங்க வந்து வந்திருந்தோம். சண்டே அன்றைக்கி காலையில் வீட்டிலேருந்து ஒரு 4:30 மணி போல் வந்து கிளம்பணும். இங்கே வர்றதுக்கு ஒரு 7:30 ஆயிடுச்சு. நம்ம இருக்கிறதுலேருந்து இங்கே பக்கம்தான். ரொம்ப நாளாக சாதனா பாட்டை வந்து நான் கேட்பேன், போகணும் எனக்கு அழைச்சிட்டு போங்க போங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். அது என்னமோ தெரியலங்க, எனக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பே வந்து கிடைக்கல. ஆனால் சாதனாப்பா தனியாக அவங்க அடிக்கடி வந்து கிரிவலம் வருவாங்க போவாங்க. ஆனால் வந்து ஃபேமிலியோடு போகணும்னு சொல்லுவேன், கூட்டிகிட்டு போங்கம்பேன். ஆனால் வந்து அதுக்கு நேரமே வந்து அமையவே இல்லை. என்கிட்ட சொல்கிறதோட நீ அண்ணாமலையார்கிட்ட நீ பிரார்த்தனை வச்சு அவர் நினச்சா மட்டும்தான் நீ அங்கே போக முடியும், நீ பிரார்த்தனை வச்சுக்கிட்டே இருன்னு வந்து சொல்லுவாங்க. நானும் வந்து எப்போதுமே வந்து நினைப்பேங்க, எனக்கு அங்கே போகணும்னு சொல்லிட்டு நான் பிரார்த்தனை வைப்பேன். கண்டிப்பாக வந்து அது நிறைவேறிடுச்சு. அதுக்கான நேரம் எனக்கு, அதாவது அதுக்கான வாய்ப்பு எனக்கு இப்போ தான் வந்து கிடச்சிது. வீட்டிலேருந்து கிளம்பும் போது அவ்வளோ ஒரு ஹாப்பியோடு வந்து போனாங்க. இன்னொரு பிளானோட தான் வந்து போயிருந்தேன். அதை நான் நாளைக்கு விளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். சாதனோட பர்த்டே அப்படி இல்லைன்னா எங்களுடைய கல்யாண நாளுக்கு போகலான்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். அதுவும் வந்து போகிறதுக்கு முடியல, தடங்களாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சிறுவாபுரி, அப்புறம் பெரியபாளையம் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தோம். அப்புறம் இடையில அப்புறம் மழை வந்துகிட்டே இருந்ததுங்க. மழை பெஞ்சிருந்ததுனால அப்புறம் அதுலேயும் வந்து தடைப்பட்டுடுச்சு. ஆனால் மாதம் லாஸ்ட்டில் வந்து நான் கேட்டிருந்தேன் போகலாமான்ட்டு. சரி மாதம் பிறந்ததும் வந்து போகலான்னு டக்குன்னு வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் தான் அப்புறம் பிளான் பண்ணி வந்து இப்போ இன்றைக்கி, அதாவது சண்டே அன்றைக்கி வந்து கிளம்பி போயிருந்தோம். ஆனால் வந்து 7:30 மணிக்கு வந்து திருவண்ணாமலை வந்து போய் ரீச் ஆகிட்டோங்க. போனால் வந்து அந்த சந்தோஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா க்யூவில் வந்து அன்றைக்கி சண்டேங்கிறனால ஓரளவு கூட்டமாக தான் இருந்தது. ரொம்ப நான் வெளியில் பார்க்கும்போது கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. கோயிலுக்குள்ளே அந்தளவுக்கு இருக்காதுன்னு நினச்சிட்டு தாங்க வந்து நான் போனேன். நாங்கள் வந்து வடக்கோபுரம் வழியாக தான் வந்து போயிருந்தோம். கோபுரத்துக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடிலேருந்து க்யூ நின்றுட்டு இருந்தது. வெளியில் தான் சரி இவ்வளோ க்யூ இருக்கும், உள்ளே வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும்னு நினச்சிட்டு தான் நான் வந்து போகிறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் வந்து போகிறோம் இல்லைங்களா. சாதனப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் அவங்களும் வந்து வராங்க. உள்ளே அந்தளவுக்கு க்யூ இருக்காதுன்னு நினச்சிட்டு தாங்க வந்து நாங்கள் நின்னோம். ஆனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி 7:30 மணிக்கு க்யூவில் நிற்க ஆரம்பிச்சது. நாங்கள் மதியம் வந்து பார்த்திங்கன்னா 1:30 மணிக்கு தான் வந்து சுவாமி தரிசனமே பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் கிட்ட வந்து க்யூவிலே வெயிட் பண்ணி இருந்து தாங்க வந்து போய் தரிசனம் பண்ணுற மாரி இருந்தது. அன்றைக்கி நியூஸில் கூட வந்திருந்தது, திருவண்ணாமலை திருச்செந்தூர்லலாம் அவ்வளோ பக்தர்கள் கூட்டம், கிட்டத்தட்ட 6 மணி நேரம் 7 மணி நேரம் க்யூவில் வெயிட் பண்ணி இருந்ததை வந்து அந்த சுவாமி தரிசனம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ்லலாம் வந்து போட்டிருந்தாங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ க்யூ வந்து நிற்கிதுன்ட்டு. நான் கோயில் உள்ளே கோபுரம் உள்ள வழியாக உள்ளே வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்யூங்க. வளைஞ்சு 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 போகிற மாதிரி க்யூவிலே தாங்க டைம் வந்து ஆச்சு. க்யூ ரொம்ப வந்து ஸ்லோவாக தான் வந்து மூவ் ஆச்சு.
எந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருக்குதுன்னு இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து தெரியும். ஆர்வ கலரில் டக்குன்னு க்யூவில் நின்றுட்டாங்க. அந்த உள்ள கோபுரத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிற வரைக்கும் அந்த வெளியிலேயே அப்படி ரோட்லேயே நிற்கும் போது அப்போ பசங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் மட்டும்தாங்க வாங்கி கொடுத்தேன். இந்த அன்னாச்சி பழம், தர்பூசணி, அப்புறம் இளநீர்லாம் குடித்தோம். அதோட சரி, அப்படியே உள்ளே போய்ட்டு ஒரு 2 மணி நேரத்தில் வெளில வந்துடலான்னு நாங்கள் ஒரு கணக்கு போட்டுட்டு இருந்தோம். ஆனால் அது அப்படியே வந்து ஆப்போசிட்டாக ஆகிடுச்சிங்க. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. சாப்பிடாம போனது தான் பெரிய தப்பாயிடுச்சு. சாதனாக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக முடியவே இல்லை, ரொம்ப கேராக இருக்குதுன்னே சொல்லிகிட்டு இருந்தேன். நாங்கள் ஸ்நாக்ஸ் கூட எதுவுமே வந்து வாங்கிட்டு போகல, வெளியில் சாப்பிட்டதோட சரி. சாதனா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டா, இனிமேல் எந்த கோயிலுக்குமே என்னை கூப்பிடாதீங்கிற மாதிரி அவள் சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அந்த அளவுக்கு அவளுக்கு முடியாமல் போயிடுச்சு. உண்மையிலே இந்த அளவுக்கு வீக்கெண்டுங்கிறனால இந்த அளவுக்கு கூட்டமாக இல்லை எப்போதுமே இனிமேல் இங்கே இப்படி தான் கூட்டம் வருமாங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேள்விப்படும் போது இப்போ திருவண்ணாமலையில் நிறைய பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்க இருக்க நாளுக்கு நாள் அதிகமாகிட்டுருக்குன்னு வேறு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படி வந்து இல்லைன்னு தான் வந்து சாதனப்பாவே வந்து சொன்னாங்க. அழகாக ஃப்ரீயாக உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு உள்ள பிரகாரம், உள் பிரகாரம், வெளி பிரகாரம் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு தான் வந்து வருவோம்னு சொன்னாங்க. இப்போ அதுக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் அதெல்லாம் வந்து சுற்றி பார்க்கணுன்னு ஆசையோடு தாங்க நான் வந்தேன். இனிமேல் அது முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அப்படி தோணுது. இப்போ நீங்கள் திருவண்ணாமலையில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீக் டேஸில் வந்தால் உள்ளே வந்து பிரகாரம் வெளி பிரகாரம்லாம் சுற்றி பார்க்க முடியுமா, இல்லை இப்போ எப்படி வந்து அங்கங்கே க்யூ வந்து நிற்க வச்சு அப்படி அங்கங்கே வந்து தடுத்து வச்சுருக்காங்க, நேராக க்யூவில் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பி அதே க்யூவில் வெளியில் வர மாதிரி தான் இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. தெரிஞ்சுங்க கமெண்ட் பண்ணுங்கள். வீக் டேஸில் போனால் வந்து ஃபுல்லாக பார்க்கலாமாங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்னொரு தடவை கண்டிப்பாக எனக்கு போகணும். இந்த வாட்டி போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு இருந்தது ஒரு பக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கோயில் ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியலையேங்கிறது எனக்கு ஒரு பெரிய வருத்தம். எனக்கு அது ஃபஸ்ட் டைம் வந்து போகிறோம், இவ்வளோ ஆசையாக வந்து நான் போனேங்க. ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கோயில் ஃபுல்லாக சுற்றி பார்த்து ஆறாமரை உக்காந்துட்டு வர முடியலையேங்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எவ்வளோ பெரிய கோயில், பின்னாடி அந்த மலை இயற்கை அழகெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்ததுங்க. காலையில் போனால் ஈவினிங் இங்கேயே உட்காந்துருந்துட்டு வரணும்னு போல தான் ஆசையாக இருக்குது. ஆனால் வந்து வீக் எண்டுலலாம் போனால் சாத்தியமே கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். வீக் டேஸ்லேயும் இப்படி தான் இருக்குமாங்கிறது வந்து தெரியல. ஆனால் இந்த வீக் எண்டுலலாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த க்யூவில் நின்று சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வர்றதுங்கிறது ரொம்ப வந்து கஷ்டம்தான். ஏன்னா உள்ளே வந்து தண்ணி வசதி மட்டும்தான். அதாவது நான் போன க்யூவில் இருந்தது வரைக்கும், நான் பார்த்தது வரைக்கும் தான் நான் வந்து சொல்கிறேன். தண்ணி வசதி மட்டும்தாங்க இருக்குது. இப்போ வயசானவங்களுக்கு முடியலையோ இல்லை ஏதாவது ஒரு மயக்கம் வருது ஏதாவது ஒன்று ஆணுச்சுன்னோ இல்லை கூட எமர்ஜென்சிக்கு ஒரு வேளை கூட்டிகிட்டு போகலாம். மற்றபடி இந்த பாத்ரூம் வசதி எதுவுமே உள்ளே வந்து கிடையாதுங்க. இடையில பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனோம்னா ரொம்ப கஷ்டமாயிடும். வெளியில் மூவ் ஆக முடியாது. அந்த ஒன்ஸ் அந்த க்யூவில் நின்ட்டோம்னா மூவ் ஆக முடியாது, வெளியில் வர முடியாது. ஒருவேளை இப்போ அதுக்கான ஏற்பாடுகள் ஏதாவது வந்து பண்ணிகிட்டு இருக்கலாம், இல்லை ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அதெல்லாம் கொண்டு வருவாங்கன்னு வந்து நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது.
உண்மையிலே ஒரு பக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தாங்க எனக்கு இருந்தது. ஃபுல்லாக கோயிலை சுற்றி பார்க்க முடியலன்னு தான் எனக்கு ஒரு வருத்தம். காலையில் சாப்பிடாம போய் க்யூவில் நின்று பசங்களையும் ரொம்ப வாட்டி எடுத்தாச்சுங்க. எனக்கு அது ஒரு கஷ்டமாக வந்து இருந்தது. அப்புறம் நாங்கள் போன அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருவண்ணாமலைக்கு நிறைய வந்து சினிமா செலிப்ரிட்டிஸ்லாம் நிறைய பேர் இப்போ வர ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் போன அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் இருக்கிறவங்க இப்போ பார்ப்பீங்க, க்ளோஸ்அப்பில் காமிச்சிருப்பேன். ரியோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்கள அன்றைக்கி வந்து நாங்கள் பார்த்தோம். சோஷியல் மீடியா செலிப்ரிட்டி பீச் கலரில் ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாங்க இல்லைங்களா, அவங்களும் விக்கிங்கிற எனக்கு நேம் சரியாக தெரியல, அவங்களும் வந்துட்டாங்க. அப்புறம் அவங்களுக்குலாம் ஒரு ஹாய் சொல்லிட்டு இருந்தோம். நிறைய பேர் போய் செல்ஃபிலாம் வந்து எடுத்தாங்க. நாங்கள் சும்மா ஒரு ஹாய் சொல்லிட்டு அப்புறம் வந்துட்டோம். ஆனால் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பக்தர்களோட தெலுங்கானா அந்த ஆந்திராவில் இருக்கிற பக்தர்கள் கூட்டம் தாங்க ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்புறம் சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் அந்த க்யூவில் வந்து வெளியில் வர மாரி அப்படி டேரெக்டாக வெளியில் போகிற மாரி தான் வந்து வச்சுருந்தாங்க. சுற்றி வர மாரிலாம் வந்து எதுவும் கிடையாது. அப்புறம் வெளியில் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஹோட்டலாக போய் வந்து நல்லா வயிறு மட்டும் நல்லா சாப்பிட்டோங்க. ஏன்னா காலையில் சாப்பிடல, பசங்களுக்கும் வந்து எங்களுக்கும் சரி பசி தாங்கவே இல்லைங்க. போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நேராக வந்து இன்னொரு இடத்துக்கு வந்து போயிருந்தோம். அது எங்கே போயிருந்தோம் என்னங்கிறதெல்லாம் நான் அடுத்த விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து என்னுடைய ரொம்ப ரொம்ப சந்தோஷமான என்னுடைய ரொம்ப நாள் ஆசை நிறைவேறினதை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் பார்க்கலாம்.